ஜோதி மருத்துவமனை மற்றும் ஆர் ஜி மாடர்ன் கல்லூரியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஜோதி மருத்துவமனையின் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் தமிழ்நாடு மதுராந்தகம் அலுவலகத்தில் நிர்வாக இயக்குநர் தனசேகர் மற்றும் வைதேகி ஏற்பாட்டில் ஜோதி மருத்துவமனை, மாருதியில் நோக்கு மருத்துவமனை, கவிதா பல் மருத்துவமனை மற்றும் தீபிகா கண் மருத்துவமனை ஆகியோர் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஆர் ஜி மாடர்ன் சமுதாய கல்லூரி மதுராந்தகம் கிளையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் இரத்த அழுத்த சோதனை, உயரத்திற்கேற்ப எடை பரிசோதனை, பல் பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவு, கண் பரிசோதனை, பொது மருத்துவ பரிசோதனை என அனைத்து நோய்களுக்கும் பொதுமக்கள் பரிசோதனை செய்து கொண்ட பிறகு அவர்களின் உடல்நிலைக்கேற்ப மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் ஜோதி மருத்துவமனை உரிமையாளரும் வழக்கறிஞருமான கோவிந்த் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். ஜோதி மருத்துவமனையின் இலவச மருத்துவ முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த மருத்துவ முகாம் பொதுமக்கள் நலன் கருதி மார்ச் ஆறு முதல் எட்டு வரை மூன்று நாட்கள் நடைபெறும் எனவும், எனவே பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கல்லூரி இயக்குநர்கள் சவுந்தரராஜன், வெங்கடேசன், ஆனந்தராஜன், விக்னேஷ், பிரசாந்த், சோபனா, மல்லிகா, நிவேதா, ரூபாஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டதுடன் ஆசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சரியா? நம்ம எல்லாமே வந்து.